Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக வரக்கூடிய இடியாப்பம் மற்றும் கொழுக்கட்டை மாவு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ரேஷன் பச்சை அரிசி 1 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசியை 2லேருந்து 3 தடவை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு ஒரு நல்ல காட்டன் துணியில் இந்த அரிசியை வந்து வடிகட்டி தண்ணி இல்லாமல் வடிகட்டி சேர்த்து இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கலாம். பரவலாக கிளறி கொடுத்து காய வச்சுக்கலாம். வெயிலில் காய வைக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே கூட காய வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் காய வைக்க வேண்டியில்லை. ஒரு கை வச்சா அந்த அரிசி இந்த மாதிரி கையில் ஒட்டணும். இந்த பதத்துக்கு காய வச்சா போதும். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு இப்போ ஒரு சல்லடையில் வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். இருக்கிற எல்லா அரிசியவும் அரைச்சிட்டு இந்த மாதிரி சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சுட்டு இந்த மாதிரி கப்பி வரதை திரும்பவும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ எல்லா மாவையும் சலிச்சாச்சு. இந்த மாவை இப்போ இட்லி பானையில் வச்சு ஒரு ஆவி காட்ட போகிறோம். இட்லி பானையில் தண்ணி வச்சு நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறம் இட்லி கொத்து வச்சுட்டு இது மேலே துணி போட்டுக்கோங்க. நான் மறந்துட்டேன். துணி போட்டுட்டு அதுக்கு மேலே வாழை இலை வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ இந்த மாவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரே தடவையாக எல்லா மாவையும் சேர்த்துட்டேன், கம்மியாக இருக்கிறதுனால. நீங்கள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா 2 தடவையாக சேர்த்துக்கோங்க. 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துச்சு மாவு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனது இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கட்டி கட்டியாக தான் இருக்கும் இந்த மாவு. கையில் தொடும்போதே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கட்டியெல்லாம் உடச்சி விட்டுக்கலாம். கட்டியெல்லாம் உடச்சி விட்டுட்டு காய வச்சுட்டு திரும்பவும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நீங்கள் அதிகமாக அந்த மாதிரி மாவு அரைக்கிறதா இருந்தால் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கங்க. கம்மியாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி அரைச்சிக்கிறேன். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 3 மாதம் வரைக்கும் கெடாது. இடியாப்பம், புட்டு, கொழுக்கட்டை எல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.